Sankaran kovil DMK நகர்மன்ற தலைவி உமா மகேஸ்வரி பதவி இழந்திருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். நகர்மன்ற தலைவிக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றியடைந்ததை தொடர்ந்து பதவி இழந்திருக்கிறார் அவர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செந்திலிடம் கேட்கலாம். செந்தில், அவர் பதவி இழந்தது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, அதாவது தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் நகராட்சி 30 வார்டு பகுதிகளை கொண்டதாகும். இந்த நகராட்சியில் திமுகவை சேர்ந்த உமா மகேஸ்வரி தலைவராக செயல்பட்டு வந்தார். மேலும் அதிமுகவை சேர்ந்த கண்ணன் என்ற ராஜு துணைத் தலைவராக இருந்த நிலையில் திமுகவுடைய 9 கவுன்சிலர்கள், அதிமுக 12 கவுன்சிலர்கள், மதிமுக 2 கவுன்சிலர்கள், காங்கிரஸ் 1 கவுன்சிலர், சுயேட்சை 5, SDPI 1 என 30 வார்டு பகுதிகளை கொண்ட நிலையில் இந்த கவுன்சிலர் அதாவது உமா மகேஸ்வரிக்கு எதிராக கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த நிலையில் மூத்த அமைச்சர் ஒருவரின் பேச்சுவார்த்தைக்கு இணங்க அதாவது என்ன இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த நிலையில் அந்த நம்பிக்கை தீர்மானத்தை கொண்டு வரக்கூடாது என கூறியதை அடுத்து கவுன்சிலர்கள் மீண்டும் அதாவது உமா மகேஸ்வரியே தலைவராக இருக்க வேண்டும் எனவும் கவுன்சிலர்கள் முடிவெடுத்து ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக கவுன்சிலர்கள் தலைவர் இவர் நீடித்து வந்த நிலையில் இவருடைய அதாவது கவுன்சிலர்களுக்கும் உமா மகேஸ்வரிக்கும் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை செய்வதில் காலம் தாழ்த்தி வந்ததாகவும், மேலும் மக்களுடைய அடிப்படை பணிகளான கழிவுநீர் ஓடை, தெருவிளக்கு மற்றும் சாலை வசதி உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை பணிகளை மேற்கொள்வதில் உமா மகேஸ்வரி தலைவியாக இருக்கக்கூடியவர் கவுன்சிலர்களுடைய எந்த ஒரு இணக்கமான செயல்படாத நிலையில் இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று அனைத்து அதாவது திமுக, அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியின் உள்ளிட்ட கவுன்சிலர்கள் இணைந்து நகராட்சியினுடைய ஆணையர் நாகராஜனிடம் அதாவது இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர கோரி மனு கொடுத்த நிலையில் இன்று காலை 11 மணி அளவில் அதாவது 29 கவுன்சிலர்கள், அதாவது நகர்மன்ற தலைவியை தவிர மித்த அனைத்து கவுன்சிலர்களும் இங்கு நகர்மன்ற அலுவலகத்தில் கூட்ட அரங்கில் கூடி இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்துள்ளனர். இதனால் இவருடைய பதவி என்பது தற்போது இழக்கப்பட்ட சூழ்நிலை உள்ளது. மேலும் நகராட்சி ஆணையர் இது மீது இந்த இழப்பு, அதாவது தகுதி இழப்பு குறித்து சென்னைக்கு தபால் மூலம் அனுப்பப்பட்ட பின்னர் உறுதியான அவர் மீது அறிவிப்பு வரும் எனவும் நகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செந்தில்.